மனிதன் பிறக்கிறதே வந்து கர்மாவை கழிக்கிறதுக்கு தாங்க. ஏகப்பட்ட மூட்டைகள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். அந்த மூட்டைகள் இருக்கக்கூடியதெல்லாம் நல்லதாக மாற்றணும். இனிமேலும் அந்த மாதிரியான பாவங்களை செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த சூழலில் நம்ம பிறப்பெடுத்திருக்கோங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இந்த வாழ்க்கை பாருங்கள். கண்ணோட்டம் இல்லை, உண்மையே அதுதான். இதை வந்து நம்ம மனசில் நம்மளோட எண்ணங்களில் பிரஞ்ஞையாகவே இருக்கணும். அது நினைவாகவே நம்ம வாழணும். அதனுடைய உணர்வாகவே நம்ம இருக்கணும். அப்போது பாவ மூட்டைகள் எங்கே சேருது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் தான் அந்த இறைவன் வந்து பாவ மூட்டையவே அவுக்குறான். எல்லா காலங்களையும் விட்டுருவான். திருமண உறவை இணைக்கும் பொழுது தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், என்ன பாதகம் பண்ணியிருக்கோம், என்ன நல்லது பண்ணியிருக்கோம், புண்ணியங்கள் என்ன, பாவம் என்ன, யார் குடும்பத்தை கெடுத்திருக்கோம், யார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை கெடுத்து அந்த குடும்பத்தை சிதைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் கணக்கில் எடுத்து இந்த பிறப்பில் அதற்கான வேலைகளை திருமணத்தில் தான் நடத்துவோம். போன ஜென்மத்தில் ஒரு குடும்பத்தை கெடுத்திருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் உங்கள் குடும்பம் கெட்டே தீரும். அதை நீங்கள் நிச்சயமாக தடுக்கவே முடியாது. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுக்குறான். ஆகாமிய கர்மால அதை கவனத்தில் வச்சுட்டு இப்போ நடக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம பாவங்கள் சேர்க்காமல் இருந்து கொண்டே இருந்தோம்னா இதில் வரக்கூடிய புண்ணிய கணக்குகளெல்லாம் கடந்த பிறவியில் நம்ம கொண்டு வந்த அந்த பாவ மூட்டையில் இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் கொஞ்சம் கழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவன் செய்கிறான். ஒரு புண்ணியத்தை சேர்க்குறான். அந்த புண்ணியத்தை சேரும் பொழுது சேரும் பொழுது போன பிறவியில் நாம் செய்தது, முன்னோர்கள் செய்தது, நம்மளுடைய பாரம்பரிய வாரிசு முன்னோர்களுடைய எல்லா பாவ மூட்டைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்து தானே கொஞ்சம் கொஞ்சம் பறக்கிறோம். அதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் கழிக்கக்கூடிய விஷயங்களை நாம் கவனத்தில் வைத்து புண்ணியங்களை செய்து கொண்டே இருக்கணும். அதில் குறிப்பாக இந்த உடல் இந்த உடல் தேவை அப்படிங்கிறதுக்கு எதை வேணாலும் உடைச்செறியலாங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வரவே வராதிங்க. தீயாக உள்ளேக்குள்ளே இருக்கக்கூடியது பசித்தி, ஓகேங்களா, கோபத்தி, அடுத்தது காமத்தி. இந்த மூன்று தீகளை நீங்கள் எரிய விட்டு கொண்டே இருந்தீர்கள் என்றால் உண்மையிலையுமே நீங்கள் அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. முதல்ல ஒருத்தன் வந்து கோபத்தை அடக்கணும், அடுத்தது காமத்தை அடக்கணும், அதற்கு பிறகு பசியை தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இதை வள்ளல வள்ளல் பெருமான் மிகச்சரியாக அந்த மூணு வார்த்தைக்குள்ளே அடக்கியிருக்கார். அதில் தான் ஜீவகாருண்யங்கிற ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியத்தை அவர் சொல்கிறார். நீங்கள் ஞானம், தியானம், யோகம் எதையுமே நாட வேண்டாம். பசித்த வயிறுக்கு முகத்தை பார்த்து வாடி இருந்தால் நீ வாடணும். வாடிய பிறகு கொஞ்சமாவது அந்த வாடலிருந்து அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய உணவு கொடுங்கிறார். அப்போது இதுக்கெல்லாம் வந்து கைங்கரியம் என்ன? அன்னதானம். பசித்த உயிருக்கு தானம் கொடுக்கக்கூடிய அது. சரி, இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா பாவத்தையாவது பண்ணாமல் இருங்க. அடுத்தவன் மனைவியை வந்து நோக்கிறது, அடுத்தவன் மனைவி உங்களை பார்த்து சிரிக்கிறான்னா அந்த பெண்ணுடைய விதி உங்கள் மேலே விழுகுதுன்னு அர்த்தம். அதுக்கு கர்மா நிறைய வேலை செய்யுது பாவகர்மா. அதனால் எப்போ போனாலும் ஒரு இளைஞனை பார்த்து ஒரு பொண்ணு சிரிக்கிறான்னா, ஆனால் அந்த பொண்ணு சிரிக்கிறாளே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போய் விழுந்துட்டிங்கன்னா அவளோட பாவங்கள் பூரா உங்கள் மேலே விழுந்துடும். அந்த மூட்டையும் சேர்த்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவீங்க. இந்த பாவம் தேவையா? தவறான ஒரு பெண்ணின் சகவாசம் பதினாறு செல்வங்களுடன் வாழ்ந்த ஒரு மாபெரும் ரா சாம்ராஜ்யத்தை ஓர் இரவுக்குள் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துடும். இது நம்ம சொல்லிங்க, ஔவையார் சொல்லியிருக்காங்க. எப்படி? தவறான ஒரு பெண்ணின் சகவாசம் சாம்ராஜ்யத்தை பதினாறு செல்வங்களுடன் அந்த சம அந்த சாம்ராஜ்யத்தை ஒரு நொடி பொழுதில் ஓர் இரவுக்குள் ரோட்டுக்கு கொண்டு வந்துடும். ரோட்டில் நிறுத்திடும். எத்தனை சாம்ராஜ்யம் இங்கே விழுந்திருக்கு. எதனால்? இச்சைகள்னால தான், சபலத்தினால தான், பெண் உடல் மோகத்தினால தான். மோகத்தை தூண்டக்கூடிய பெண்கள் நிறைய அந்த சமூகத்தில் பிறப்பெடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அது விழுகமாக இருக்கணுங்கிற தன்மையில் ஆண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்காக பெண் சமூகத்தை நாம் வந்து ஏதோ சான்றன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். விதியை இப்படி தான் இறைவன் நிறைவான். இப்படி தான் அதை வந்து அதை நிறுவி அதை வந்து அதனுடைய நோக்கத்தில் நம்மளை பரிசோதிப்பான். இதே மாதிரி தான் ஆணும் ஆணும் அப்படி தான். சபல புத்தியோடு தெரியக்கூடிய ஆண் ஒரு பெண்ணை வலையில் தன் வலையில் வீழ்த்துவதற்கு எதை வேண்டுமானாலும் பண்ணுவான். ஒரு அழகான குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அப்படியே அவனோட சபல புத்தியில் பேச்சால் அவன் கொடுக்குற வாக்கால் நான் என்னை போல் உன்னை வந்து எவனும் வச்சுக்க முடியாது, அந்த நிலாவை பிடிப்பேன், அதை பிடிப்பேன், இதை பிடிப்பேன்னு கடைசியில் ஒரு பிடி மண்ணும் கூட இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்திடுவான். இப்படி நம்பி ஆண்களை நம்பி போன பெண்களுடைய வாழ்க்கை திரும்ப அவர்கள் அவர்கள் சமூகத்துக்குள்ளேயே போக முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய உறவுக்குள்ளேயே போக முடியாமல் நிறைய பெண்கள் இருக்காங்க. சாபக்கேடான ஒரு வாழ்க்கையை எத்தனையோ பெண்கள் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் கர்மா என்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி ஏதோ கர்மாங்க அப்படின்னு ஒதுக்கிவிடவும் முடியாது. இந்த கர்மாங்கிற ஞானத்தை கொடுப்பதற்கு தான் புத்தின்னு ஒருத்தன் இறைவன் படைச்சிருக்கான், அறிவுன்னு ஒன்று படைச்சிருக்கான், சுய புத்தியில் இதெல்லாம் யோசிக்கணுங்கிற சிந்தனையை படைச்சிருக்கான். அப்போ இந்த சிந்தனையெல்லாம் வந்து தூக்கி குப்பையில் போட்டு அந்த நேரத்தில் ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ தோணுச்சுன்னா எதை வேணாலும் திங்கலாமா அப்படின்னு, அப்படி புத்தி போயிடக்கூடாது. அந்த புத்தியிலிருந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த உடலுக்கு தேவைக்காக அவர்கள் போனார்கள் என்றால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் அப்படிங்கிறதே யவன தர்மம். யவனம் என்பது இந்த உடலும் உடல் சார்ந்த அழகும் தான் யவனம். இந்த யவனத்திற்கான ஒரு தர்மத்தை இறைவன் வகுத்து வைத்து தான் இதை உருவாக்குகிறான்.
பிரம்மா இந்த இந்த உடலை உருவாக்கும் பொழுது உயிரை கொடுக்கக்கூடிய இறைவன் வந்து அதற்கான தர்மத்தை வகுத்து தான் பிரம்மா படைத்த அந்த பொம்மைக்குள்ள இறைவன் இந்த ஆன்மாவை செலுத்துகிறான். அந்த தர்மத்தை நாம் மறந்து வாழும் பொழுது நாம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம சந்ததியே குல நாசமாகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தில் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள், நிறைய குளறுபடிகள், நிறைய சொல்லனா துயரங்கள் ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த ஆண் பெண் உறவில் தகாத உறவுகளில் வாழ்ந்து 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 பாவ மூட்டைகளை சேர்த்தி கொண்டு வந்து கடைசியில் வந்து என் பொண்ணு நல்லா வாழணும், என் பையன் நல்லா வாழணும் அப்படின்னா எங்கே வாழ முடியும்? சேர்த்தி இருக்கிறது பூரா பாவ மூட்டை. அந்த மூட்டை சுமந்து வந்து சொத்தை எழுதி கொடுக்குறீல்ல உன் பையன் பிள்ளைக்கு, அதே மாதிரி தான் உன் பண்ணின பாவத்தையும் எழுதி கொடுக்குற. நீ எழுதவே வேண்டாம், அது எழுதுறதுக்கு ராகு கேது என்ற ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோங்கிறத கர்ம வினையாக எழுதுவதற்குத்தான் அவர்களை நம்மை நோக்கி வருகிறார்கள். வக்கர கதியிலேயே என்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நவகிரகங்களில் அவர்கள் என்றைக்குமே